வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் பள்ளி இளம் வயது குற்றங்களை தடுக்க மாணவ மாணவிகளின் செல்போன்களின் பயன்பாட்டினை பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும் என காங்கிரஸ் துணைத் தலைவர் வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் உத்தரவின்படி பள்ளி மேலாண்மை குழு மற்றும் மறுகட்டமைப்பு குறித்து கூட்டம் நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திம்மி முன்னிலை வகித்தார். மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக பள்ளியின் பெற்றோர் சங்க தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவருமான பி.சி. சேகர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றும் போது பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களின் தொடர் முயற்சியால் கடந்த 15 ஆண்டு காலமாக இப்பள்ளியில் தொடர்ந்து 100% தேர்ச்சியை கொடுத்துள்ளது. மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இன்னும் பள்ளிக்கு தேவையான உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று பள்ளியின் கட்டமைப்புகளை செயல்படுத்தி இன்றும் அதிகப்படியான மாணவ மாணவிகளை பள்ளியில் சேர்க்கை அதிகரிக்க பெற்றோர்கள் முன்வர வேண்டும். குறிப்பாக பள்ளி மாணவ மாணவிகளின் எதிர்காலத்தினை கருத்தில் கொண்டு இளம் வயது குற்றங்களை தடுக்க செல்போனின் பயன்பாட்டினை பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து கடந்த 2 ஆண்டுகளாக பள்ளியின் வளர்ச்சிக்காக சிறப்பாக செயல்பட்ட பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திம்மி உள்ளிட்டோர் மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கு கூட்டத்தில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தின் போது பள்ளியின் ஆசிரியர்களான திருமதி அமலா, ஆரோக்கியமேரி, சகாய ஆரோக்கியா ராஜ், முனிராஜ், சிவகுமார், சதீஷ் உள்ளிட்ட மாணவர்களின் பெற்றோர்களும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.